என்னாச்சு ராஜா அண்ணன்?
25 வருஷமா இந்த 50 கிலோ டிஏபி மூட்டையை தான் தூக்கிட்டு வந்து போடுறேன். முன்னாடியை விட விளைச்சல் இப்போ கம்மி ஆயிடுச்சு. ஆனா இந்த காலத்துல செலவு அதிகமாயிடுச்சு, வரவு கம்மி ஆயிடுச்சு. இப்போ இந்த நவீன காலத்துல போட்டி போடுறது அவ்வளோ சுலபம் இல்ல.
அவ்வளோ கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்ல ராஜா அண்ணன். அதான் நம்ம மெட்டா இருக்குல்ல.
மெட்டாவா?
ஆமா ராஜா அண்ணன், நம்ம மெட்டா நானோ டிஏபி.
அது எப்படி தம்பி வேலை செய்யுது?
காலத்தை பார்த்து முன்னாடியே யோசிச்சு விவசாயிகளுக்கு நம்ம பழைய டிஏபியே இந்த காலத்துக்கு புது பொலிவோட நம்ம மெட்டா வந்திருக்கு. நம்முடைய புது மெட்டா மிக்சர் இலை முதல் வேர் வரையுள்ள நுண்ணுயிர்கள் வரை சென்று பசுமையை தந்து பயிர்களுக்கு சக்தியும் விவசாயிகளுக்கு அதிக விளைச்சலையும் தருகிறது. இப்போ எந்த விவசாயி மூட்டையை சுமக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா மெட்டா இப்போ சின்ன பரிமாணத்தில் வந்திருக்கு.
மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசுன்ற மாதிரி.
மகசூலை அதிகரிக்க வந்தது டிஏபி. மெட்டாவால் விவசாயத்தில் புரட்சி, விவசாயின் வாழ்வில் வரும் மறுமலர்ச்சி.
டேய், நம்ம ராஜா கார் வாங்கியிருக்கான்டா.
அதெப்படி?
நீங்களும் பயன்படுத்தி பாருங்க.
நவீன தொழில்நுட்பத்துடன் நம்ம குரோமோர் அறிமுகம் செஞ்சிருப்பதுதான் மெட்டா டிஏபி.
ஒவ்வொரு பயிலும் உயிரோட்டம்.